ஐடி துறையின் வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசுடன் இணைந்து செயல்பட வேண்டியிருக்கின்றது. அதனை செய்து வருகின்றோம். ஐடி கம்பெனிகளை ஈர்க்க தேவையான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றதாக கோவையில் தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் ராஜன் பேட்டி. கோவை புரூக்பாண்ட் சாலையில் ஐ மெரிட் நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு மையம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய மையத்தை தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைத்துறை அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் துவங்கி வைத்தார். இதில் ஐ மெரிட் இன் தலைமை செயல் அதிகாரி ராதா ராமசுவாமி பாசு கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து இங்குள்ள நுணுக்கங்களை கேட்டறிந்த அமைச்சர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கோவையில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா திறக்க அதிமுக ஆட்சியில் இருந்து குளறுபடியால் சிக்கல் ஏற்பட்டது. பின்னர் உச்சநீதிமன்றத்தில் வரை சென்று அனுமதி பெறப்பட்டது. இதையடுத்து கடந்த மாதம் கோவையில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா முதல்வரால் திறந்து வைக்கப்பட்டது. இதில் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் சதுர அடிக்கு ஒப்பந்தம் முடிக்கப்பட்டு பல நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த முழு கட்டிடத்தை எடுக்க மூன்று நிறுவனங்கள் தயார் நிலையில் இருந்தது. ஆனால் அப்படி அளிக்கவில்லை. பல நிறுவனங்களுக்கும் அளித்துள்ளோம். இங்கு ஐடி கம்பெனிகளுக்கு நிறைய டிமாண்ட் உள்ளது. ஆனால் போதிய இடவசதி இல்லை. முதல்வரின் உத்தரவின் பேரில் நான் மாதம் ஒரு முறை வெளிமுறை வெளிநாடு செல்லும்போது அங்குள்ள கம்பெனிகளை ஈர்க்கும் பணிகளை செய்து வருகின்றேன். இதன் மூலம் பல வெளிநாட்டு கம்பெனிகளை ஈர்த்துள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சென்னையில் சுமார் பதினோரு மில்லியன் சதுர அடிக்கு மேல் கம்பெனிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சராசரியாக ஐம்பது லட்சம் என இருந்த கம்பெனிகள் பரபரப்பு தற்பொழுது ஒரு கோடி சதுர அடி என வளர்ச்சியடைந்துள்ளது. இதேபோன்று வளர்ச்சியை கோவையில் ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. சிறிய தொழில்நுட்ப பூங்காக்களை கட்டுவதில் அரசின் செயல்திறன் சிறப்பாக உள்ளது. மூன்று சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் மூன்று மில்லியன் சதுர அடியில் ஆபீஸ் பாத் உருவாக்கப்படும். இதுபோல் தமிழ்நாடு முழுவதும் பல பணிகள் நடந்து வருகின்றது. ஐடி துறையில் உள்ள எல்காட் சிறப்பு பொருளாதார மண்டலம் போன்றவைக்கு நிலம் ஒதுக்கப்பட்டு பல ஆண்டுகள் கட்டிடம் கட்டாமல் உள்ளது. இதனை திருத்தி புதிய கட்டிடங்கள் கட்ட தேவையான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நிலம் குறைவாக இருப்பதால் பொது குத்தகைக்கு விடும் பாலிசி பணியும் நடக்கின்றது. நம்மிடம் திறமைசாலிகள் அதிகமாக உள்ளனர். தமிழகத்தில் உள்ள அளவிற்கு வேறு எந்த மாநிலத்திலும் படித்த இளைஞர்கள் இல்லை. நம் மாநிலத்தில் இருபது சதவீதம் படித்த இளைஞர்கள் உள்ளனர். தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஐடி துறையில் அதிக அளவில் உள்ளனர். ஆனால் பெங்களூருவில் அந்த ஊரை சேர்ந்தவர்கள் இருபது சதவீதம் பேர்தான் இருப்பார்கள். ஏஐ டெக்னாலஜி என்பது கட்டாயமான ஒன்றாக மாறியுள்ளது. தற்போது ஏஐ தொழில்நுட்பம் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் நிலையில் உள்ளது.
ஏஐ தொழில்நுட்பம் மழலையர் பள்ளி அளவில்தான் இருக்கின்றது. இதன் பெரிய அளவிலான வளர்ச்சிக்கு இன்னும் இருபது வருடங்கள் தேவைப்படும். இதனால் ஏஐ தொழில்நுட்பம் காரணமாக வேலைவாய்ப்பு இழப்பு என்பது ஏற்பட வாய்ப்பு இல்லை. மேலும் இந்தியாவிற்கு அதிக அளவிலான வாய்ப்புகள் கிடைக்க தமிழக அரசின் திட்டம்தான் காரணம். பல நிறுவனங்கள் சீனாவிலிருந்து வெளியேறி வருகின்றது. அமெரிக்காவில் ட்ரம்ப் அதிபராகி இருப்பது இந்தியாவிற்கு சிறந்ததாக பார்க்கப்படுகின்றது. ஐடி துறையின் வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசுடன் இணைந்து செயல்பட வேண்டியிருக்கின்றது. அதனை செய்து வருகின்றோம். ஐடி கம்பெனிகளை ஈர்க்க தேவையான நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றது என்றார்.
கிட்டத்தட்ட one lakh forty thousand square ஃபீட்டும், அதுக்கப்புறம் பல நிறுவனங்கள் பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம். ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும், அந்த முழு பில்டிங் எடுக்கிறதுக்கு ரெண்டு மூணு நிறுவனங்கள் தயாராக இருந்தார்கள். இத்தனை என்ன சொல்கிறது, சப்ளை டிமாண்ட் மிஸ்மேட்ச் கோயம்புத்தூரில் உங்களுக்கு நல்லா தெரியும், நிறைய டிமாண்ட் இருக்குது. அந்த அளவுக்கு கிளாஸே ஆஃபீஸ் ஸ்பேஸ் இல்லை. கடைசி ஒரு ரெண்டு வருஷமாக நானும் இந்த துறைக்கு வந்த பிறகு மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின்படி இங்கே நிறைய கம்பெனிஸ் ஈர்க்கணும்னு கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒரு முறை நான் வெளிநாடு சென்று பல மார்க்கெட்டிங் எஃபர்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் ஏற்கனவே இருபது ஆண்டுகள் வெளிநாட்டில் இருந்த அனுபவம் இருக்கிறதுனாலும் பணி செய்த அனுபவம் இருக்கிறதுனாலும் நம்ம திருச்சி என்ஐடி, உலக புகழ்பெற்ற எம்ஐடி போன்ற பல்கலைக்கழகங்களில் நான் கல்வி பெற்றம்போது என்னுடைய நண்பர்கள் இன்றைக்கு பெரிய பெரிய நிறுவனங்களில் மூத்த பொறுப்பில் இருக்கிறதுனாலும் நம்ம கொஞ்சம் அக்ரெசிவாக மார்க்கெட் பண்ணி இங்கே நிறைய நிறுவனங்களை ஈர்த்துட்ருக்கோம். அதற்கு ஒரு ஒரு உதாரணமாக சென்னையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு சுமார் லெவன் மில்லியன் ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு ஒரு கோடிக்கு மேல் சதுரடி, ஐம்பது லட்சம் இருந்துட்டு இருந்த சராசரி ஒரு கோடிக்கு மேலே ஆகி அங்கே நிறைய வளர்ச்சி வந்துருச்சு. அதே போல் கோவையில் அந்த அளவுக்கு கட்டடப் பணிகள் இல்லாததுனால் இங்கே சப்ளை டிமாண்ட் ரொம்ப எக்ஸசிவாக இருந்துச்சு, மிஸ்மேட்ச். அதனால தான் இதை திறக்கிறதுக்கு முன்னால் இப்போ திருச்சிலாம் அந்த மாதிரி இல்லை, திருச்சிலாம் கொஞ்சம் நாளாச்சு அந்த பில்டிங்கை ஆக்கியபை ஆகிறதுக்கு. ஆனால் கோவையில் திறக்கும் போதே three times four times over subscribe இருந்த சூழ்நிலை இருந்துச்சு.